Thamburan Rishabananthar சுவாமிகள் துபாய் ஃபெஸ்டிவல் சிட்டி வரும் தேதி ஏப்ரல் 12.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, 21-3-2025 அருமையான குரோதி வருடம் பங்குனி 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. அருமையான வெள்ளிக்கிழமை கோபூஜை இருக்கிறது. மதியம் 1 மணிக்கு கோபூஜை நடைபெறும். மகாலட்சுமியின் அருள் பெறுவதற்கு கோபூஜையில் கலந்துங்க. கோமாதாவுக்கு உங்களால் முடிந்த பங்களிப்பை செலுத்துங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கட்டும். அருமையான வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் பெருமாளை வழிபடுங்க, மகாலட்சுமியை வழிபடுங்க. சுக்கிர ஓரையில் மகாலட்சுமிக்கு வெண்தாமரை செந்தாமரை மாலை கட்டி போட்டால் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முக்கியமான தினம் உலக கவிதைகள் தினம். திவ்யாவை காதலிக்கும் போது நிறைய கவிதைலாம் எழுதினேன். இப்போல்லாம் உட்காந்தா ஜோதிடம் தான் வருது, கவிதையெல்லாம் வரவே மாட்டேங்குது. கவிஞர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். அதில் கண்ணதாசனுடைய கவிதைகள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் கவிதை உலகத்தின் கடவுள் கண்ணதாசன். அவருக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் ஏதாவது நல்ல ஒரு கவிதை எழுதுனீங்கன்னா எனக்கு ஒரு கவிதை எழுதி அனுப்புங்க. நம்ம வாட்ஸ்அப்லேயோ அல்லது கமெண்ட்லேயோ அனுப்புங்க. நானும் அதை பார்த்து ரசிக்கிறேன். இன்றைக்கெல்லாம் கவிதை எழுதி காதலிக்கிறதுலாம் ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. எல்லாம் இன்ஸ்டாகிராமு ஃபேஸ்புக்குன்னு போயிட்டுருக்குது. அன்றைக்கெல்லாம் காதலிச்சா ஒவ்வொருவனும் கவிஞனானான். இன்றைக்கு எல்லாரும் பைத்தியக்காரன் ஆகிட்டு இருக்கிறான். அவ்வளோதான் விஷயம். அதனால் மீண்டும் கவிஞர்களாவதற்கு முயற்சி செய்வோம், குழந்தைகளாவதற்கு முயற்சி செய்வோம். வாங்க, திதி யோகம் karanam, நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது, பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 12:02 வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு தேய்பிறை சப்தமி. இரவு 10:44 வரைக்கும் கேட்டை, அதன் பின்பு மூலம். மாலை 3:18 வரைக்கும் சித்தி naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அதன் பின்பு வேதிபாதம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதிகாலை 12:02 வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு பிற்பகல் 12:35 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். விடுதலை போராட்ட வீரர் MN Rai அவருடைய பிறந்த தினம். உலக பொம்மலாட்ட தினம். பொம்மலாட்ட கலைஞர்கள்லாம் இன்னைக்கு காணாமே போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கான வருமானம் இல்லாமல் போயிடுச்சு. நல்ல கலைஞர்கள் ஒரு காலத்தில் மக்களை இந்த சினிமா, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இந்த இலவெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்மளை ரொம்ப மகிழ்வித்த கலைஞர்கள் இன்று பலர் வறுமையால் வாடுகிறார்கள். உங்களால் முடிந்த உதவியை அவர்களுக்கு செய்யுங்கள். அதே போல் உலக காடுகள் தினம். முடிஞ்ச அளவுக்கு காடுகளை அழிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். காடு இருந்தால்தான் நாடு இருக்கும். காடு இல்லையேல் நாடு இல்லை, நாடு இல்லையேல் நாம் இல்லை. காடுகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். வனத்தை அழிப்பதெல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள். இப்போ ரொம்ப பேர் வனத்தை கொள்ளையடிக்கிறதுக்காகவே ஒரு சில பதவிகளுக்கெல்லாம் வர்றாங்க. அவர்களெல்லாம் தன்னைத்தானே திருத்தி கொண்டு இந்த காடுகளை அழிக்காமல் எதிர்கால சந்ததிக்காக விட்டு வைக்க வேண்டும் என உலகம் பூரா பொதுவாக நான் கேட்டுக்கிறேன். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது, எடுக்கக்கூடிய காரியம் 25% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி.
மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் 100% காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது 25% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு 10ஆம் ஜாமமும் 9ஆம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள், நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம்.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.